அட பாவிகளா, ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து பார்த்து சூதானமா கூப்பிட்டு போகாம இப்படி இன்னைக்கு ரெண்டு உசுரை வந்து பலி கொடுத்துட்டு நிக்கிறீங்களே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரிதான் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. சென்னையில வந்து வசிச்சுட்டு வந்தவங்க தான் கஸ்தூரி சுரேஷ்குமார் அப்படின்ற தம்பதியினர். இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி 8 மாசம் தாங்க வந்து ஆயிருக்கு. இப்படி இருக்கும்போது அந்த கஸ்தூரி அப்படின்ற பொண்ணு வந்து 8 மாசம் கர்ப்பிணியா வந்து இருந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இவங்களோட சொந்த ஊர்ல போய் வளகாப்பு பண்ணி திரும்ப வந்து இவங்களை இங்க கூட்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி குடும்பத்தோட வந்து சென்னையில இருந்து கொல்லம் எக்ஸ்பிரஸ்ல வந்து ட்ரெயின்ல வந்து டிராவல் பண்ணி போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி போகும்போது என்ன இருக்குன்னா, திடுதிப்புன்னு அந்த கஸ்தூரி அப்படின்ற பொண்ணுக்கு வந்து வாமிட் வந்து வந்திருக்கு. அதனால வாமிட் எடுக்கிறதுக்காண்டி டோர் பக்கத்துல வந்து வந்திருக்காங்க. கரெக்டா அவங்க டோர் பக்கத்துல வந்தவுடனே விருத்தாச்சலம் பக்கத்துல வந்து என்ன இருக்குன்னா, அந்த பொண்ணு தவறி வந்து கீழே விழுந்துட்டாங்க. இந்த ஒரு கீழே விழுந்த சத்தத்தை கேட்டவுடனே கூட வந்த உறவினர்கள் எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. ஷாக் ஆன உடனே வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின்ல உள்ள அபாய சங்கிலி வந்து இழுத்துருக்காங்க. ஆனா அந்த அபாய சங்கிலி இழுத்த உடனே கூட வந்து ட்ரெயின் வந்து நிக்கல. உடனே அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போய் அங்க உள்ள அபாய சங்கிலியை வந்து பிடிச்சு இழுத்து எப்படியோ அந்த ட்ரெயினை வந்து நிறுத்திருக்காங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு விழுந்த இடத்துல இருந்து 8 கிலோமீட்டர் வந்து ட்ரெயின் மூவ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் தாங்க வந்து நின்றுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பொண்ணோட பாடியை வந்து தேடி வந்து பிடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு இறந்த மேனிக்கு தான் வந்து அந்த பொண்ணை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய சோகத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல கர்ப்பிணி பெண் வந்து பலியானதுக்கு அவங்களோட குடும்பத்தினர் தாங்க வந்து காரணம். ஏன்னா அந்த பொண்ணு வந்து நைட் நேரத்துல வாமிட் வருது அப்படின்னு சொல்லிட்டு தனியா வந்திருக்கா. அந்த பொண்ணு கூட வந்து துணையா யாருமே வரலங்க. இத்தனைக்கு கூட வந்து 11 பேர் அந்த பொண்ணு கூட வந்து டிராவல் பண்ணி வந்திருக்காங்க. அதுல யாராவது ஒருத்தர் வந்து அந்த பொண்ணுக்கு துணையா வந்திருந்தா கூட இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்திருக்காது. எப்படி இந்த மாதிரி கவனக்குறைவா இருந்தாங்க அப்படின்னு தான் வந்து தெரியல. ஏன்னா நம்மள மாதிரி நார்மலா இருக்கவங்க வந்து ட்ரெயின்ல போனோம்னா கூட நம்ம எந்திரிச்சு அந்த டோர் பக்கத்துல வந்து போகும்போது நமக்கு வந்து பயமா இருக்கும். அப்படியே ட்ரெயின் ஓடுற ஸ்பீடுக்கும் நம்ம நடந்து போறதுக்கும் வந்து அந்த அளவுக்கு வந்து பயமா இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நிறமாச கர்ப்பிணி வந்து அந்த இடத்துல போய் நிக்கும் போது அந்த பொண்ணுக்கு வந்து எப்படி இருந்திருக்கும், எப்படிதான் இந்த மாதிரி கவனக்குறைவா வந்து விட்டாங்கன்னு தெரியல. இது மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பத்தினர் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எங்களோட பொண்ணு பலியானதுக்கு காரணம் ரயில்வே தான். அபாய சங்கிலி மட்டும் கரெக்டா வந்து ஒர்க் ஆகி ட்ரெயின் நின்றுச்சு அப்படின்னா நாங்க வந்து என்னோட பொண்ணை வந்து காப்பாத்திருப்போம். அந்த அபாய சங்கிலி ஒர்க் ஆகாம விட்டதுதான் பெரிய தவறா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரயில்வே வந்து குறை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அவங்க அபாய சங்கிலியை பிடிச்சு அந்த இடத்துல ட்ரெயின் நின்றுருந்தா கூட அவங்கனால வந்து அந்த பொண்ணை வந்து காப்பாத்திருக்க முடியாது. ஏன்னா ட்ரெயின் போன ஸ்பீட்ல வந்து அந்த இடத்துல இருந்து தவறி விழுந்தா எந்த அளவுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அடி விழுந்திருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. உண்மையிலே இந்த விஷயத்த பார்க்கும்போது ரொம்ப நமக்கு மனசுக்கு வருத்தமா இருக்குங்க. அதனால நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெயின்ல போகும்போது செய்யும்போது வந்து கொஞ்சம் கவனமா எக்ஸ்ட்ரா கேரோட வந்து இருந்துக்கணும். அதை விட்டுட்டு நம்ம கவனக்குறைவா இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரிதான் தேவையில்லாத அசம்பாவிதம் வந்து நடக்கும். அதே மாதிரி ரயில்வேவும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அபாய சங்கிலி பிடிச்சும் வந்து ஏன் ட்ரெயின் நிக்கல அப்படின்றத நாங்க வந்து விசாரிப்போம், எதனால வந்து அந்த அபாய சங்கிலி ஒர்க் ஆகல அப்படின்றத கரெக்டா விசாரிச்சு அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணுங்க. ஏன்னா நம்ம எமர்ஜென்சில வந்து அதை பிடிச்சி இழுத்தா ட்ரெயின் நிற்கும் அப்படின்றதுக்காண்டி தான் அதை வந்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்து அதை இழுக்கும் போது ட்ரெயின் நிக்கல அப்படின்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதனால இதை வந்து சரி பண்ணி எல்லா இடத்துலயுமே அபாய சங்கிலி வந்து கரெக்டா ஒர்க் ஆகிற மாதிரி வந்து ரயில்வேஸும் வந்து பாத்துக்கணும்.